சரி, இந்த வருஷமா சேர்த்து விட்ருங்கம்மா.
ம் சரிங்க சார்.
ஆ, ஒரு வருஷம் போச்சுன்னா கவலைப்படக்கூடாது.
கண்டிப்பாக சேர்த்து. சரிங்க சார்.
சரி, ஐடிஐ சேர்த்து விட வேண்டியதானே?
போக மாட்டேங்கிறாங்க சார்.
எங்கே இருக்கான்? மறுபடியும் சேர்த்து விட வேண்டியதானே? நீங்கள் வந்த உடனே பாப்பா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வாப்பா. ஆ சார். என்னம்மா என்ன பண்ணுறீங்க?
கூலி வேலை தான் பார்க்குறேன் சார்.
ம், வீட்டுக்காரு
வீட்டுக்காரர் கூலி வேலை.
உங்கள் பொண்ணா
இது என் பொண்ணு, இளைய பொண்ணு படிக்குது 10வது.
என்ன படிக்கிற? எங்கே?
அங்கே தான் இந்த ஸ்கூல் தான்.
அப்போ யார் அந்த ஸ்கூலில்? உங்கள் அக்கா.
மூத்த பொண்ணு சார். மூத்த பொண்ணு 12 படிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ, எங்க? ஆ
திடீர்னு எங்களுக்குள்ள நெஞ்சு கட்டி வரவும் ஆஸ்பத்திரி கொண்டு போனோம்.
சரி.
அவங்க சரி பரவாயில்ல அப்படின்னாங்க. 2 மாதம் லீவ் எடுத்தாங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டாங்க, வாங்கி கொடுத்தோம் சார். மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கவும் திருப்பி சொல்லிட்டாங்க, அந்த பாடத்தை எங்களுக்கு அவங்க ஒப்பிக்க முடியாது, எழுதி காட்ட முடியாது
என்ன குரூப் படிச்சிச்சு? சயின்ஸ் குரூப்பா? கம்ப்யூட்டர் சயின்ஸ், மேத்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸா? ஆ, பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸா?
இல்லை சார், வெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். 2 தடவை நானும் போய் கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், இல்லைம்மா நீங்கள் சேர்க்க முடியாது, நீங்கள் அடுத்த வருஷத்தில் வேறு எந்த ஸ்கூல்லையா சேருங்க, நீ 12 இங்கே சேர்க்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. சரிண்ணா அப்படின்னு நாங்களும் பேசாமல் விட்டுட்டோம். யார்கிட்ட போய் சொல்கிறது என்னதுன்னு தெரியாமல் இருந்தோம்.
இப்போ இந்த வருஷம் போகல, வந்து சொல்லியிருக்கலாம்ல.
இந்த வருஷம் போகல. அந்த ஆஸ்பத்திரியில் கோயிலுக்கு இன்னைக்கு தான் கோயிலுக்கு போயிருக்காங்க.
எங்க அக்கா எங்க? உடம்பு சரியாயிடுச்சா அப்ப?
உடம்பெல்லாம் சரியாயிடுச்சுன்னு தான் இப்போ கூட்டிட்டு போனோம் சார்.
ஆ,
அவங்க இல்லை, நீ 2 மாதம் பாடத்தை எழுதி ஒப்பிக்க முடியாது அப்படிங்கன்னா
என்னம்மா இதெல்லாம் பெரிய விஷயமா?
இந்த ஆஸ்பத்திரிலாம் கூப்பிட்டு போய் எல்லாமே வாங்கி கொண்டு வந்து கொடுத்து பார்த்து சார்.
சரி சரி, இதை வச்சுக்கோங்க. இப்போ ப்ராக்டிக்கல் முடிஞ்சிச்சு.
இங்கிலீஷ் மீடியம் பேசுறா.
ம், சயின்ஸ் குரூப்பா?
என்னடா
அதுவும் பயாலஜி
எனக்கு எதுல இருந்தா
அப்போ வந்துட்டு நம்ம நோட் பண்ணிக்கோங்கம்மா. உங்கள் தாசில்தார் இது ஹெச்எம் வர சொல்லி சிஇஓட்ட ப்ளீஸ் இந்த வருஷமாக சேர்த்து விட்ருங்கம்மா.
கண்ணாடி இது யாருது?
ம் சரிங்க சார்.
ஆ, ஒரு வருஷம் போச்சுன்னா கவலைப்படக்கூடாது, சரியா?
கண்டிப்பாக சேர்த்து. சரிங்க சார். ம்
இப்போ வரக்கூடிய வருஷத்தில் சேர்த்து அடுத்த வருஷம் எழுத வைக்கணும். சேர்த்து விடுவீங்களா விட மாட்டீங்களா?
கண்டிப்பாக சேர்த்து விடுவோம் சார். நாங்கள் பள்ளிக்கூடம் சேர்க்கன்னு தான் கொண்டு போய் விட்டோம் சார்.
ம், ஆ சரி.
அவங்க அப்படி சொல்லவும் ஆ சரிங்க சார்.
நீங்கள் வேறு ஏதாவதுனா வந்து பாருங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்கள வந்து கண்டிப்பாக சேர்த்து விட்டுறணும்.
சரிங்க சார்.
சரி, நீ என்ன படிக்கிறப்பா?
சரிங்க சார்.
10th படிக்கிறேன்.
அதே ஸ்கூல்லையா? ரெண்டு பொண்ணா உங்களுக்கு?
ஆ 2
பொண்ணுங்க, பொண்ணா பையன்?
சாப்பிடல.
ஆ, என்ன வயசு?
17.
படிக்கலையா? என்ன படித்தான்?
9
9ஓட நிப்பாட்டானா? எவ்வளோ எப்படி பண்ண 9ஓட?
1.5 வருஷம் ஆகுது.
ஆ, ஏம்மா ஒரே பையனா?
2 பொண்ணு சார். பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, பையன்
சரி, ஐடிஐ சேர்த்து பண்ண வேண்டியதானே?
போக மாட்டேங்கிறான் சார்.
எங்கே இருக்கான்?
வேலைக்கு போயிருக்காங்க.
வேலைக்கு போயிருக்கானா? நாளைக்கு கூட்டிட்டு வாங்க. ஒரு வருஷம் ஐடிஐயில் படிக்கட்டும். என்ன பண்ண?
பொண்ணு
எங்கே இருக்காங்க? கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா?
கோயிலுக்கு போகணும்.
வயசு என்ன?
கோயிலுக்கு போனோம். வயசு 15.
படிக்கலையா? ஏன் ஏன் பிள்ளைய அடிக்கணுமா? அடிச்சா எப்படி போகும்?
படிப்பு வரல, சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, படிப்பு வரல அப்படின்ட்டு ஒரே சாதனை. நான் அடிச்சு பார்த்தேன், கத்தியில ஏற்றி பார்த்தேன், எதுவுமே பிள்ளை அடங்கலை.
ஒரே பொண்ணா?
பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பொண்ணு படிக்கல. அதனால்
11 பாஸ் ஆயிடுச்சா?
9 8 முடிச்சு 9 போணுச்சு பிள்ளை. பாதி படிச்சிச்சு, வேறையிலும் போயிடுச்சு. அதுக்குள்ள இந்த கொரோனா கிரோனா வந்துச்சா, அதில்
ஓ, நின்னே ரொம்ப வருஷம் ஆச்சா?
1.5 வருஷம் ஆயிடுச்சு.
மறுபடியும் சேர்த்து விட வேண்டியதானே? எங்க இருக்கு?
போக மாட்டேன்.
அது ஒரே தூதுல நிற்கி சார்.
நேற்று கோயிலுக்கு போகணும், இருக்கன்குடிக்கு.
வா, சட்டை எடுத்தா.
என் கொழுந்து வீட்டுக்கு.
சரி, நாளைக்கு அவங்க வந்த உடனே கூட்டிட்டு வாங்க.
சரி.
விஏஓ எங்க? சார், நான் இவங்க வந்த உடனே பாப்பா அந்த பொண்ணை கூட்டிட்டு வாப்பா.
ஆ சார்.